சிம்பிளாக டேஸ்ட்டாக 10 நிமிஷத்தில் சர்க்கரை இல்லாமல் வெல்லத்தில் தேங்காய் பர்ஃபி பண்ண போகிறோம். இதுக்கு 1 கப் தேங்காயை 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் தேங்காய் பர்ஃபி 1 வீக் இருந்தாலுமே கெட்டு போகாது. இதுக்கப்புறமா 1 கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா soft பால் மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு ஓகே. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா வறுத்து வச்ச தேங்காயை போட்டுட்டு எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய் தேவையில்லை, தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பேனில் ஒட்டாமல் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரும். இதில் தேவைப்பட்டால் முந்திரி, பாதாம், பிஸ்தா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ட்ரேயில் போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு வெல்லத்தில் தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடும். இது வந்து வெல்லத்தில் அயன் இருக்கிறதுனால, அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்கள் 1 வீக் வந்து இதை வெளியே வச்சுட்டே சாப்பிட்லாம். தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நாம் இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணலாம். கொங்கு நாடு கிராமத்தில் பொட்டுக்கடலையை வந்து வறுத்து போடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.